தீங்கு நாளில் தம் கூடார மறைவில் தேடிச் சேர்த்தென்னை மறைப்பார். உன்னதத்தில் மறைவாக ஒளித்தென்னை பாதுகாத்து உயர்த்துவார் கன்மலை மேல். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 27:5 வசனத்திலே, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார் என்று தாவீது அரசர் சொல்கிறார். அவருக்கு அநேக எதிரிகள் இருந்தார்கள், சத்துருக்கள் இருந்தார்கள், பகைஞர்கள் இருந்தார்கள். இதை நாம் முதலாம் இரண்டாம் வசனங்களிலே பார்க்கிறோம். இவ்விதமாக அநேக அவரை நெருக்கும் பொழுது, அவருக்கு தீங்கு நினைக்கும் பொழுது, அந்த தீங்கு நாளிலே கர்த்தர் என்ன செய்தாராம்? அவரை தம்முடைய கூடார மறைவிலே மறைத்து வைத்து பாதுகாத்து கொண்டாராம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கூடாரம் என்று சொல்லும் பொழுது தேவனுடைய வீடு. அங்கு அவருடைய பிரசன்னத்திலே நமக்கு கிடைக்கிற, அவருடைய மகிமையிலே நமக்கு கிடைக்கிற ஒரு பாதுகாப்பு. இதைத்தான் நாம் எதிர்பார்த்து அவரண்டை ஓடி செல்லும் பொழுது அவர் நம்மை அவருடைய கூடாரத்தின் மறைவிலே வைத்து பாதுகாத்துக் கொள்கிறார். இந்த கிருபையை நாம் இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொள்வோம். தென் பசிபிக் கடலிலே இருக்கிற குக் தீவுகள் அருகிலே ஒரு கடல் உயிரியலாளர், மெரைன் பயாலஜிஸ்ட், இந்த கடல் பகுதியிலே நீந்தி சென்று கொண்டிருந்தார். அப்படி அவர் நீந்தி சென்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு கூனி முதுகு திமிங்கலம் அவர் பக்கத்திலே வந்து தன்னுடைய துடுப்புகளால் அவரை சுற்றி வளைத்து தன்னுடைய துடுப்புகளுக்கு கீழாக அவரை வைத்து கொண்டது. இவர் நினைத்தார், அவ்வளவுதான், இந்த நாளிலே நாம் அதற்கு இரையாகி விடுவோம் என்று சொல்லி. ஆனால் அப்படி நடக்கவில்லை. அந்த திமிங்கலமானது சில தடவைகள் அப்படியே அவரை சுற்றி வட்ட வட்டமாக சுற்றி வைத்துவிட்டு சிறிது நேரத்திலே அவர் தன்னுடைய பிடிப்பை விட்டுவிட்டது. ஆகவே மறுபடியுமாக நீந்தி செல்ல நானார். அப்படி அவர் செல்லும் பொழுது என்ன பார்த்தார்? அங்கே ஒரு பயங்கரமான புலி சுறா, அதாவது கடல் புலி என்று சொல்வார்கள், அந்த பயங்கரமான சுறா அந்த இடத்தை விட்டு அப்பொழுது நகண்டு சென்றதை கவனித்தார். அதன் பிறகுதான் அவர் உணர்ந்து கொண்டார், கர்த்தர் நம்மை ஒரு பெரிய தீங்கிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும்படி, புலி சுறாவிலிருந்து தன்னை பாதுகாக்கும்படியாக அவர் அந்த கூனி திமிங்கலத்தை அனுப்பி அதனுடைய துடுப்புகளுடைய மறைவிலே தன்னை வைத்து பாதுகாத்து கொண்டார் என்பதை உணர்ந்து கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை சில கஷ்டங்கள் துன்பங்கள் வரும் பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு கஷ்டம், ஒரு துன்பம், ஒரு தீங்கு நம்மை அணுகாதபடி நம்மை பாதுகாப்பதற்காகவே அனுமதித்து நம்மை அவருடைய செட்டைகளின் மறைவிலே நம்மை வைத்து நம்முடைய எல்லா தீங்குக்கும் நம்மை விலக்கி பாதுகாக்கிறார். இந்த நாளிலே அந்த மறைவிலே நாம் மறைந்து கொள்வோம். அப்பொழுது நிச்சயமாக எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கப்படுவோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் தீங்கு நாளில் உம்முடைய கூடாரத்தின் மறைவிலே எங்களை வைத்து பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெறுகிற ஒவ்வொரு காரியமும் நீர் ஒரு நோக்கத்தோடு அனுமதிக்கிறீர் என்பதை உணர்ந்தவர்களாக நீர் எங்களை நிச்சயமாக தீங்கு நாளுக்கென்று எங்களை விலக்கி மறைத்து பாதுகாப்பதற்காகவே ஆண்டவரே ஒவ்வொரு காரியத்தையும் எங்களுடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து நன்றி செலுத்தி சந்தோஷமாக எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து செல்வதற்கு உதவி செய்யும். இந்த நாளையும் அவ்விதமாக எல்லா தீங்கு நின்றும் எங்களை விலக்கி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.